தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் 25% ஃப்ரீ ஆஃப் எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்ட நடைமுறை இருக்குது. இந்த சட்டத்தின் கீழே எப்படி பிள்ளைகளை சேர்க்கிறது அப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சேனலை இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூட வைக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பண்ணுற நெக்ஸ்ட் அப்டேட்ஸ் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
தமிழ்நாட்டில் ஒரு சட்ட நடைமுறை இருக்குது. அதாவது இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2009. அதாவது 2009லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது எந்த ஒரு ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும், அதாவது மெட்ரிக் ஸ்கூல்ஸ், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பார்த்தீங்க அப்படின்னா 25% வந்து ஃப்ரீ ஆஃப் எஜுகேஷன், இலவசமாக கட்டாய கல்வி கொடுக்கணும் அப்படின்ற சட்ட நடைமுறை இருக்குது. இந்த சட்டத்தின் கீழே யாரெல்லாம் பயன்படுவாங்க அப்படின்னா 3 வகையான கேட்டகரிஸ் பயன்படுவாங்க. அதில் ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பொருளாதார பின்தங்கியிருக்கேன் அப்படின்ற கேட்டகரி வந்து வருவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்பட்டோர் அப்படின்ற கேட்டகரியில் வருவாங்க. அடுத்த கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா மறுக்கப்பட்டோர் அப்படின்ற கேட்டகரியில் வருவாங்க. அந்த 3 கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த 25% ஆஃப் ஃப்ரீ ஆஃப் எஜுகேஷனில் அப்ளிகேஷன் பண்ணலாம். இந்த திட்டத்தின் கீழே உங்கள் குழந்தைகளை சேர்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகள் 2013க்கு அப்புறம் பிறந்திருக்கணும். அதாவது 2012 பிறந்திருந்தாங்கன்னா இதுக்கு எலிஜிபிலிட்டி ஆகாது. 2013க்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் எலிஜிபிலிட்டி ஆகும். 2013, 14, 15, 16 அதுக்கப்புறம் பிறந்தவங்க மட்டும் எலிஜிபிலிட்டி ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து UKG, LKG, first standard மட்டும்தான் சேர்க்க முடியும். உங்கள் குழந்தையோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று வேணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தையோட பெர்த் சர்டிஃபிகேட் வேணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் ஒன்று வேணும். பேரண்ட்ஸோட ஐடி கார்டு ஒன்று வேணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட். நீங்கள் ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்கீங்க அப்படின்னா இன்கம் சர்டிஃபிகேட் வேணும். இல்லை நான் வந்து ஒதுக்கப்பட்ட கேட்டகரியை சேர்ந்தவர் அப்படின்னா அதுக்குரிய சர்டிஃபிகேஷன்ஸ் நீங்கள் வச்சுருக்கணும். இல்லை நான் வந்து மறுக்கப்பட்ட கேட்டகரி அப்படின்னா அதுக்குரிய சர்டிஃபிகேஷன் நீங்கள் வச்சுருக்கணும். இந்த 3 கேட்டகரி சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் நீங்கள் வச்சுருக்கணும். வச்சிருந்தால் மட்டும் தான் அப்ளிகேஷன் பண்ண முடியும். உங்களுடைய அட்ரஸ்லேருந்து 1 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள பள்ளிகளை மட்டும்தான் இந்த திட்டத்தின் கீழே சேர்க்க முடியும். நாங்கள் வீடியோ கீழே கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் பண்ணி இந்த வெப்சைட்டுக்கு வந்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் வந்து டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 22 ஏப்ரல் 2019லேருந்து 18 மே 2019 வரைக்கும் தான் இந்த சைட் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த தேதிக்குள்ளேயே நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணிக்கணும். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் குழந்தையோட ஃபோட்டோகிராஃப் ஒன்று எடுத்துக்கோங்க, பெர்த் சர்டிஃபிகேட் ஒன்று எடுத்துக்கோங்க, அப்புறம் உங்களோட ஆதார் கார்டு இல்லை ரேஷன் கார்டு, அதாவது பேரண்ட்ஸுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து இன்கம் சர்டிஃபிகேட் எடுத்துக்கோங்க. அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதாவது இது வந்து பின்தங்கியோருக்காக மட்டும் அந்த இது இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒதுக்கப்பட்டவர் அப்படின்னா அந்த சர்டிஃபிகேஷன் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு எல்லாமே ஒரு ஸ்கேன் காப்பி எடுத்துக்கிட்டு உங்களோட சிஸ்டத்தில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்ளிகேஷன் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கேட்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா first name, middle name, last name அப்படின்னு சொல்லிட்டு 3 ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட் நேமில் உங்களுடைய குழந்தையர் பேரை கொடுத்துருங்க.
மிடில் நேம் வந்து நமக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது. மிடில் நேம் விட்டுருங்க. மிடில் நேம் இருந்தால் கொடுங்க. அடுத்து கடைசி பேர், இனிஷியல் தான் கடைசி பேர், அது கடைசி நேம் கொடுத்துருங்க, இனிஷியல் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜெண்டர், அதாவது மேலா ஃபீமேலா அப்படின்னு கேட்குறாங்க. அது என்ன பாலினமோ அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த், எந்த தேதியில் உங்கள் குழந்தைகள் பிறந்தாங்களோ அந்த தேதியை கொடுத்துருங்க. உங்களுடைய பெர்த் சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கோ அதை கரெக்டாக கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவரோட புகைப்படத்தை நான் ஏற்கனவே ஸ்கேன் காப்பி பண்ணி வச்சுருக்கேன், அதை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. இது வந்து மினிமம் 1 MBக்குள்ளே இருக்கணும். அடுத்து கிளாஸ், எந்த கிளாஸை தேர்ந்தெடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்கும். நீங்கள் வயசு எந்த வயசு தகுந்த மாதிரி தான் அந்த கிளாஸ் வரும். இப்போ நீங்கள் 2013 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரும். இதுவே 2015 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா LKG UKG அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் வரும். சரிங்களா? நான் 2013 கொடுத்தனால நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக வருது. நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டே சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் கொடுக்கணும். மொபைல் நம்பர் வந்து ஆக்டிவ் உள்ள மொபைல் நம்பரே கொடுங்க. உங்களுடைய மொபைல் நம்பருக்கு OTP ஒன்று வரும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒன்று வரும். இதை வச்சு தான் நம்ம அடுத்து ப்ராசஸ் பண்ண முடியும். அதனால் கையில் இருக்கிற ஆக்டிவ் நம்பரை மட்டும் கொடுங்க. அடுத்து இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க. இமெயில் ஐடி இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்ம அடுத்து சேவ் அப்படின்ற ஆப்ஷனுக்கு போய் சேவ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஆப்ஷன்ஸ் வரும். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். இது வந்து அந்த குழந்தையோட அப்பா அம்மா அப்படி இல்லைன்னா யார் வந்து கார்டியன்ஸோ அவங்கள பற்றி இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபாதர் நேம் நான் டைப் பண்ணிக்கிறேன். அடுத்து ஃபாதரோட ப்ரொஃபஷன் அப்படின்னா தொழில், என்ன தொழில் பண்ணுறாங்க கேட்குது. நான் வந்து அதையும் நான் சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்டகரி, எந்த கேட்டகரியில் வராங்க, அதாவது வருமானத்தில் மிகவும் நலிவடைந்த கேட்டகரியா, இல்லாட்டினா வாய்ப்பு மறுக்கப்பட்ட கேட்டகரியா, இல்லாட்டினா BPL அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கேட்டகரியா அப்படின்னு கேட்குறாங்க. மூணு நீங்கள் எந்த கேட்டகரியோ அந்த கேட்டகரியை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து நலிவடைந்தார் பிரிவினர் அப்படின்ற கேட்டகரியை சூஸ் பண்ணிக்கிறேன். நலிவடைந்த பிரிவினர் அப்படி நீங்கள் சூஸ் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ஆண்டு வருமானம் கேட்குது. நான் குடும்ப ஆண்டு வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு நான் வந்து 50,000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கிறேன். சேவ் அப்படின்னு பண்ணிக்கிறேன். சேவ் பண்ணோடனே மூணாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கேட்கும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட், அதாவது நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்ற கேட்கும். உங்களுடைய மாவட்டத்தை கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பெயர், பிளாக் நேம் அப்படின்னு கேட்கும். பிளாக் மீன்ஸ் வட்டம், எந்த வட்டத்தின் கீழே உங்களுடைய ஸ்கூல் வருது அப்படின்ற மாதிரி கேட்கும். மதுரை ஈஸ்ட்டு வெஸ்ட்டு அப்படிலாம் கேட்கும். என்னோடய டிஸ்ட்ரிக்ட், என்னோடய வட்டம் என்னவோ அதை நான் கொடுத்துக்கிறேன். சரிங்களா? அடுத்து வார்டு பெயர் கேட்கும், வார்டு நேம் கேட்கும். வார்டு நேம் மீன்ஸ் உங்களுடைய வார்டு நம்பர் நீங்கள் அந்த இடத்துல கொடுக்குற மாதிரி இருக்கும். என்னுடைய வார்டு நம்பர் 46 அப்படின்றத கொடுத்துக்கிறேன். அடுத்து பின்கோட் நம்பர், உங்களுடைய அட்ரஸ்க்கு பின்கோட் நம்பர் கரெக்டாக கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு முகவரி, உங்களுடைய வீட்டு முகவரியை கண்டிப்பாக கொடுக்கணும். உங்களுடைய வீட்டு முகவரியை தெளிவாக கொடுங்க. அடுத்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து உங்களுடைய லேண்ட்மார்க்கை வந்து நியரஸ்ட் லேண்ட்மார்க் வந்து உங்கள் அட்ரஸ்க்கு நியரஸ்ட் லேண்ட்மார்க் கொடுக்க சொல்லுவாங்க. நியரஸ்ட் லேண்ட்மார்க் கொடுங்க. அந்த லேண்ட்மார்க் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் லொக்கேட் ஆகிருக்கணும். உங்கள் அட்ரஸ்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் உள்ள ஸ்கூலை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ரீசனுக்காக. அப்போது உங்களுடைய அட்ரஸை கரெக்டாக லொக்கேட் பண்ணி சூஸ் பண்ணிக்கோங்க கூகுள் மேப்பில்.
நீங்கள் கரெக்டாக லொக்கேட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கூகுள் வரைபட முகவரி கூகுளில் உங்களுடைய அட்ரஸ் வந்துடும். இதுதான் கன்ஃபார்ம் அப்படின்னா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சேவ் அப்படின்ற ஆப்ஷனை கொடுங்க. டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு காலம் ஓப்பன் ஆகும். நீங்கள் என்ன கேட்டகரி சூஸ் பண்ணீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் ப்ரூஃபெல்லாம் அதில் சேர்க்குற மாதிரி இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா நலிவடைந்தோர் அப்படின்ற கேட்டகரியை சூஸ் பண்ணதுனால எனக்கு இன்கம் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. நீங்கள் வேறு கேட்டகரி சூஸ் பண்ணிங்கன்னா வேறு மாதிரி சர்டிஃபிகேட்ஸ்லாம் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பெர்த் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. பெர்த் சர்டிஃபிகேட்டை குழந்தையோட பெர்த் சர்டிஃபிகேட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து 1 MB சைஸ்க்குள்ளே தான் இருக்கணும். அடுத்து பேரண்ட்ஸோட ஐடி கார்டு கேட்குறாங்க, அதையும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. இதுவும் 1 MB சைஸ்க்குள்ளே தான் இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் கேட்குறாங்க. உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபை ஸ்கேன் பண்ண காப்பியை என்க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் 1 MB சைஸ்க்குள்ளே தான் இருக்கணும். அடுத்து இன்கம் சர்டிஃபிகேட், உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட் சைஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இன்கம் சர்டிஃபிகேட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் எனக்கு இன்கம் சர்டிஃபிகேட் கேட்ட மாதிரி உங்களுக்கு வேறு எதுவும் சர்டிஃபிகேட் நீங்கள் கேட்டகரியை சூஸ் மாற்றுனீங்க அப்படின்னா வேறு சர்டிஃபிகேட் கேட்கப்படலாம். அது என்ன சர்டிஃபிகேட் கேட்குறாங்கன்றத பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். சேவ் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்ததாக அஞ்சாவதாக செலக்ட் ஸ்கூல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும். இந்த செலக்ட் ஸ்கூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய அட்ரஸ்லேருந்து 1 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் என்னென்ன ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்கோ எல்லா ஸ்கூலுமே வந்து இதில் விசிபிளாக காமிக்கும். ப்ரைவேட் ஸ்கூல் அப்படின்னா ஒன்லி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் மட்டும்தான் விசிபிளாக காமிக்கும். இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் உங்களுடைய ஸ்கூல்ஸ் எதுவும் உங்கள் நியர்பை ஸ்கூல்ஸ் இருக்கா அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நபர் வந்து எத்தனை ஸ்கூல் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். மினிமம் ஒரு ஸ்கூலாச்சும் செலக்ட் பண்ணணும். என்னுடைய அட்ரஸில் நியர்பை ஸ்கூல்ஸ் எதுவுமே காமிக்கலை. உங்களுடைய அட்ரஸில் ஏதாச்சும் நியர்பை ஸ்கூல்ஸ் கண்டிப்பாக காமிக்கும். காமிச்சிச்சு அப்படின்னா அந்த எத்தனை ஸ்கூல் வேணுமோ அத்தனை ஸ்கூலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு செலக்ட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து ஸ்கூலை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே சேவ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சேவ் பண்ணிடுங்க. சேவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். இந்த வீடியோவில் எப்படி ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுல நிறைய சிரமங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய மாவட்டத்தில் பள்ளி கல்வித்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஆஃபீஸ் நேரடியாக நீங்கள் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தராங்க. ஓகே, நான் வந்து இதை பதிவு செஞ்சுட்டேன், என்னுடைய குழந்தைக்கு அட்மிஷன் கிடச்சிருமா அப்படின்னா கிடைக்காது. ஒரு குறிப்பிட்ட ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அட்மிஷன் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே அட்மிஷன் கிடச்சிடாது. 25% மட்டும் தான் கிடைக்கும். அந்த 25% எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்குன்னு சொல்லி ஒரு டோக்கன் நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த டோக்கன் நம்பர் மூலமாக என்ன செய்வாங்க அப்படின்னா குலுக்கல் முறையில் அந்த நம்பரை எடுப்பாங்க. எந்த குழந்தைக்கு அந்த பள்ளியில் கிடைக்குதோ அந்த பள்ளிக்கு மட்டும் தான் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி சட்டம் இருக்குன்னு தெரியவே தெரியாது. அதனால் உங்களோட குழந்தைகளை கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், ஈஸியாக கிடைக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? எப்படி இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழே தங்களுடைய குழந்தைகளை சேர்க்குறது அப்படின்னு வீடியோ பார்த்துருப்பீங்க. நீங்கள் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் தெருவில் வசிக்கிறவங்க, உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண தட்டி விடுங்க. உங்களுக்கு எதுவும் மேலான கருத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நாங்கள் பண்ணுற அப்டேட்ஸ் உங்கள் மொபைல் ஃபோன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.